ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு பிரச்சனையாயிருச்சு. இந்த ரவுண்ட்ஸ் வந்த போலீஸ்கிட்ட போய் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த போலீஸ்காரங்க ரெண்டு பேருமே வந்து யார் தம்பி நீ எந்த ஊர் அப்படின்னு சொல்லி என் கெட்டப்பை பார்த்தே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நான் வந்து ஒரு
அங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அந்த சட்டரில் வந்து ஒரு பொம்மை படம் வரைஞ்சிருக்கு. டக்குன்னு பார்த்தோன்னா யாரோ நிற்கிற மாதிரியே இருந்துச்சு. இப்போ தான் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
Meenkodi யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட Meenkodi சேனலில் வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பல சிக்கல்கள், அதுக்கப்புறம் சூழ்நிலைகள்னால நம்மளால் ரெகுலராக வீடியோ போடலை முடியலை. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு வீடியோவுக்கு வந்திருக்கேன். என்ன வீடியோ அப்படிங்கிறத நீங்கள் டைட்டில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. நான் யூடியூப்பில் விரும்பி பார்க்குற ஒரு entertainment சேனல் அப்படின்னா Sarjin Vlogz. அதில் வந்து அந்த சர்ஜின் விளாக்ஸில் ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி அந்த சர்ஜின் அப்படிங்கிறவரும் வந்து அவரோட சொந்த ஊரில் பஸ் ஸ்டாண்டில் தூங்கி அவரோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணியிருப்பாப்புல. அந்த வீடியோ கூட இன்னும் யூடியூப்பில் இருக்குது. ஸோ சர்ஜின் விளாக்ஸ் வீடியோஸ் பார்க்காதவங்களுக்கு என்னோட சேனல் கீழே கூட அவரோட சேனலோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நானும் இன்றைக்கி வந்து சாலையோரமாக படுத்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பகிர்ந்துக்க போகிறேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஆள் நடமாட்டம் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்குது. இதுக்கப்புறமா நம்ம வந்து இடத்த செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம எங்கே தூங்குங்கிறத பார்க்கலாம். நம்ம இந்த இடத்துல தான் ஏதாவது ஒரு இடத்த செலக்ட் பண்ணி நம்ம தூங்கணும். ஏன்னா இந்த இடத்துல தான் பெட்ரோமாஸ் லைட்டு கொஞ்சம் தெளிவாக இருக்குது, மற்ற இடமெல்லாம் இருட்டாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல நமக்கு எந்த இடம் கிடைக்கிது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அங்கே போய் கடந்து உறங்கலாம். சரியா? கொஞ்ச நேரம் தேடி ஒரு நல்ல இடமா வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். அதாவது ஒரு இடத்த, அதாவது படுத்து உறங்குறதுக்கு வந்து ஒரு இடத்த கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ இந்த இடம் கொஞ்சம் சுத்தமாக இருக்குது அப்படிங்கிறனால இங்கே வந்து தூங்கலாம் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணியிருக்கேன். சரி, தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு காஸ்டியூம் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அந்த காஸ்டியூம் எல்லாம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம படுத்து உறங்கலாம். சரியா? நல்ல இடம். இந்த பெட்ரோமாஸ் லைட்டுக்கு முன்னாடியே இடம் கிடச்சிருக்கு. நம்ம வந்து இந்த இடத்தெல்லாம் இன்றைக்கி வந்து தூங்கி இந்த இரவை வந்து கடத்த போகிறோம். ஸோ சரியா, முதல்ல போய் காஸ்டியூம்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம். கைஸ், இதுதான் இன்றைக்கி நம்ம நைட் தூங்க போகிறதுக்கான காஸ்டியூமு. ஒரு லாங் பனியன் ஒன்று போட்டு வந்திருக்கேன், ஒரு டவுசர் ஒன்று. டவுசர் போட்டு வந்து தப்பாக போச்சு போல். ஏற்கனவே கொசு அதோட வேலையை காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேலை வீட்டிலேருந்து கொசுபத்தி எடுத்து வந்திருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொசுபத்தி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது போகிறதுக்கு பக்கத்து கடைகள்லேருந்து போகிறக்குன்னு சில பொருட்களையுமே கேதர் சேமித்து வச்சுருக்கேன். ஒரு சாக்கு கீழே விழுந்து, அதாவது கீழே விரித்து தூங்குறதுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நியூஸ் பேப்பரும் எடுத்து வந்திருக்கேன். அதாவது பக்கத்து கடையில் தான் இருந்துச்சு, கீழே இருந்துச்சு, அதையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஒரே ஒரு துண்டு, இதை வந்து போத்திக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொசுபத்தி துண்டும் கொசுபத்தி மட்டும் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சாக்கு நியூஸ் பேப்பர்லாம் இங்கேருந்து எடுக்கப்பட்டது தான். ஸோ இதெல்லாமா விரிச்சுட்டு நம்மளோட வேலையை ஆரம்பிக்கலாம், கடந்து உறங்கலாம். சரிங்க கைஸ், மணி ஆகிட்டே இருக்குது. கீழே விரிச்சுட்டு நம்ம படுத்து உறங்கலாம். நியூஸ் பேப்பர், அம்மாடி ஆப்பா. சரி ஓகே, இருந்தாலும் கொசுக்கள் வந்து என்னை வந்து முத்தமிடுது. பயம் பக்கத்துலயே உட்காந்துருக்கு. இந்த ராத்திரி வந்து எப்படி நான் தனியாக அதுவும் இந்த ரோட்டில் தூங்க போகிறேன்னு தெரியல. சரி முயற்சி பண்ணலாம். நேரம் சரியாக 11 மணி ஆயிடுச்சு நண்பர்களே. ஸோ ஓகே, வெளிச்சம் வேறு கூட இருக்குது, தூங்க முடியலை. இருந்தாலும் முயற்சி பண்ணுறேன். கொசு வேற, உங்களுக்கு கேமராவில் தெரியுதான்னு தெரியலை, கொசு வேற கடிக்குது. இந்த வில்லங்கமான முடியை எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு என்ன போகும் பார்ப்போம். கரெக்டாக 5 மணிக்கு அலாரம் செட் பண்ணியிருக்கேன். ஸோ ஏன்னா நான் அசந்து தூங்கிடுவேன் பழக்க தோஷத்தில், அதனால் அலாரம் வச்சுருக்கேன். சரி பார்க்கலாம், தூங்க முயற்சி பண்ணலாம். கரண்ட் வந்துருச்சு. இந்த லாரி டிரைவர் எங்கே போனாருன்னு தெரியலை. வண்டியை போட்டால் ரன்னிங்லேயே வச்சுட்டு போயிட்டார் பேக்கரிக்கு டீ குடிக்க. கொசு வேறு அதிகமாக கடிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு பிரச்சனையாயிருச்சு. இந்த லாரி டிரைவர் லாரி எடுத்துகிட்டு போனார். இன்னொரு நபர் வந்து இங்கே ஒரு சின்ன பையன் படுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த, அதாவது ரவுண்ட்ஸ் வந்த போலீஸ்கிட்ட போய் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த போலீஸ்காரங்க 2 பேருமே வந்து யார் தம்பி நீ, எந்த ஊர் அப்படின்னு சொல்லி என் கெட்டப்பை பார்த்தே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நான் வந்து ஒரு ஏதோ திருட மாதிரி இருக்கேன் அப்படிங்கிற வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு பேசும்போது ரெஸ்பான்ஸ் இல்லாமல் பேசினாங்க. அதுக்கப்புறம் சொன்னேன், அதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லி சரி போ அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஸோ இந்த நேரத்துலையும் வந்து அதாவது இப்போ மணி கரெக்டாக ஒரு 12, 11:45. ஸோ இந்த நேரத்துலையும் வந்து அவங்க ரவுண்ட்ஸ் வந்தப்போ வந்து என்னை வந்து எழுப்பி அவங்க கேட்டுட்டு போனாங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயம். அதாவது ரவுண்ட்ஸ் வந்து போலீஸ் வந்து 2 டைம் போயிட்டுருக்காங்க. ஸோ மறுபடியும் வந்து நான் தூக்கத்தை கண்டினியூ பண்ணுறேன். ஆனால் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து என்னையே வந்து நான் வந்து என்னடா அது நம்மளை வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி சூழல் ஆயிடுச்சு. ஏன்னா நான் போட்டிருக்க கெட்டப் அப்படி போல் அந்த மாதிரி தான் இப்போ பேசுனாங்க. ஸோ ஓகே, அது வந்து நார்மல் தான். மறுபடியும் வந்து நான் தூக்கத்தை கண்டினியூ பண்ணுறேன். கொசு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி, கொசுபத்தி ஏற்றிட வேண்டியதுதான். ஏற்கனவே கையோட கைவசத்துக்கு கொசுபத்தி வந்து ஒரு சூழல் எடுத்துக்கிட்டு வந்தேன். அதை இப்போ ஏற்ற வேண்டிய நேரம். மணி கரெக்டாக 12. கொசு இருக்க இருக்க ரொம்ப ஜாஸ்தியாக கடிக்குது. சரி, கொசுபத்தி ஏற்றிடலாம். சின்ன சுருள் தான் எடுத்துகிட்டு வந்தேன். இது எவ்வளோ நேரம் தாங்குன்னு தெரியல இந்த கொசுக்கு. உண்மையிலேயே தெருவில் தூங்குற கஷ்டம்தான் போல். நானாச்சும் முன்னெச்சரிக்கையோட கொசு பற்றிலாம் கொண்டு வந்திருக்கேன். ஒரு சிலர் போச்சு, ஒரு சிலர் கொசு பற்றிலாம் இல்லாமல் கூட தூங்கி நான் பார்த்துருக்கேன். 2 தீக்குச்சி வீணாக போச்சு. இருக்கிறதுல கம்மியான தீக்குச்சி தான். பத்திக்க பத்திக்க பத்திக்க. ஓகே, பத்திக்கிச்சு.
உங்களுக்கு சரியாக கேட்குதா என்னன்னு தெரியல. என்னைய சுற்றி அந்த சில்லு உண்டா ராத்திரி கத்தும்ல அந்த பூச்சியோட சவுண்டும், தெருநாய்களோட சவுண்டும், அதுக்கப்புறம் சில தவளை சவுண்டும் என்னை தூங்க விடாமல் பண்ணிக்கிருக்கு. சரி, முயற்சி பண்ணுறேன் தூங்கத்துக்கு. அரை தூக்கத்தில் இருக்கேன். ஆரம்பத்தில் சொன்னதான், பயம் பக்கத்தில் தான் உட்காந்துருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக 1:02 ஆயிருக்கு. கரெக்டாக ஒவ்வொரு மணி நேரத்துக்குமே வந்து அலாரம் செட் பண்ணி வச்சுருக்கேன். தெருநாய் வேறு தூங்க விட மாட்டேங்குது. ஒரு அட்டைப்பூச்சி வேறு ஊறி வந்துருச்சு. சரி, அடுத்த 2 மணிக்கு சந்திக்கலாம். மணி 1:10. இப்போது பேய் நடமாட்டம்லாம் வேறு இருக்கும்னு சொல்லுவாங்க. பல்லி வேறு கத்துது. வரட்டும், பார்த்துக்குவோம். அங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அந்த சட்டரில் வந்து ஒரு பொம்மை படம் வரைஞ்சிருக்கு. டக்குன்னு பார்த்தோன்னா யாரோ நிற்கிற மாதிரியே இருந்துச்சு. இப்போ தான் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமாக வந்து 5:45 வரைக்கும் நான் வந்து தூங்கியிருக்கேன். 5:30க்கு அலாரம் வச்சுருந்தேன். ஆனால் நான் வீட்டில் நான் பழக்க சோகத்தில் தூங்குற மாதிரியே வந்து தூங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு நம்ம வந்து தூங்கிக்கிருக்க ரோட்டில் தூங்கிக்கிருக்கோம் அப்படின்னு. வெற்றிகரமாக 5:53 ஆயிடுச்சு. ஸோ இன்னும் 6 மணி கொஞ்ச நேரத்துக்கு வண்டியெல்லாம் போக ஆரம்பிச்சிச்சு. இப்போ என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஸோ இடத்த காலி பண்ணுறேன் சீக்கிரமாக. கடைசியாக நான் 1 மணிக்கு பேசியிருக்கேன் வீடியோ, அதாவது 2 மணிக்கு பார்ப்போம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நானே தூங்கியிருக்கேன். எப்படி தூங்குனேன்னே தெரியலை. ஏன்னா எனக்குள்ளே ஒரு பயம் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. எப்படி தூங்குனேன்னு தெரியலை. அப்படியே தூங்கிட்டேன் எப்படியோ. எப்படி தான் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து மற்றவங்களாம் எப்படி தூங்குறாங்கன்னே தெரியலை. என்கிட்ட கூட ஒரு சில பேர் கேட்டாங்க, இதில் என்ன இருக்குது, மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த வீடியோ எடுக்கிறனால கொசு கடிக்குன்னு சொல்ல போகிற அப்படின்னு தானே. கொசு கடிக்குது இல்லைன்னு சொல்லலை, கொசு ரொம்பவே கடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கு மேலே வந்து குளிர் காற்று வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வந்து அதாவது நிறையா பிரச்சனை, அதாவது எங்கேயோ எப்போ ஒரு வர ஒரு கார் வந்து அடிக்கிற ஒரு ஹாரன் சவுண்டு, தெருநாயோட சண்டை, அப்புறம் காதுகிட்ட வந்து கொசு ஊ அப்படின்னு சவுண்டு போடுறது, அதுவும் பிரச்சனையாக இருந்துச்சு. ஓகே, எப்படியோ தூங்கி எழுந்திரிச்சாச்சு. இப்போ இருக்க காலகட்டத்தில் வீட்டில் ஜன்னல் கதவெல்லாம் சாத்திட்டு ஃபேனையும் ஏசியும் போட்டு தூங்குற நம்ம வந்து இப்படி ரோட்டோரமாக தூங்குறவங்கள வந்து நம்ம எப்பவுமே வந்து ஒரு கேவலமாக தான் பார்ப்போம். அவங்களுக்கு என்ன ஜாலியாக தூங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும் கூட பார்த்துட்டு போவோம். ஆனால் இங்கே தூங்குறது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம்னு இப்போ தான் புரியுது. அப்புறம் இடையில வந்து ட்ரைனேஜோட ஸ்மெல்லு இதெல்லாம் கூட வீசுனுச்சு.
ஸோ ஓகே, ஓரளவு நானும் எப்படி தான் இங்கே தூங்குனேனே தெரியலை, தூங்கி எந்திரிச்சிட்டேன். எனக்கு வந்து என்ன பயம் அப்படின்னா, அந்த தெருநாயெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு, அது எதுவும் கடிச்சு விடுமோ, ஏதாச்சும் ஊருந்து, அதாவது அட்டைப்பூச்சியோ ஏதோ வந்து கடிச்சு விடுமோ, அதுக்கப்புறம் யாராவது ஒருத்தன் வந்து ஏதாச்சும் ஒன்று பறிச்சுட்டு போயிடுவாங்களோ, அப்புறம் தான் ஒரு எங்கேயோ போகிற ஒரு ஹாரன், காரோட ஹாரன் சவுண்டு. கிராமங்கள்லேயே வந்து இந்த நைட் டயத்தில் வந்து அதிகமாக காரெல்லாம் போகுது. அப்போ டவுனில் வந்து தூங்குறவங்க, பிளாட்ஃபார்ம் ஓரத்தில் தூங்குறவங்களுக்கு அந்த ஹாரன் சவுண்டு எப்படி இருக்கும், காரு வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்க ஹாரன் சவுண்டு எப்படி தான் இருக்கும். இதெல்லாம் தாண்டி தான் வந்து அவங்க வந்து பிளாட்ஃபாரத்தில் வந்து தூங்குறாங்க. அந்த மாதிரி மக்கள், அதாவது குடிச்சிட்டு நான் சொல்கிறவனு இல்லை, ஒரு நாள் முழுக்க உடம்பு வலிக்க வேலை பார்த்துட்டு அந்த டயர்டில் வந்து படுத்து கிடக்குறாங்கள, அந்த வலியை சொல்கிறேன். எப்படி தான் படுத்து தூங்குறாங்களோ இந்த மாதிரி பிளாட்ஃபார்மில். சரி ஓகே, நான் போய் பக்கத்தில் ஒரு டீயை குடிச்சிட்டு, சரி பல்லு விளக்கிட்டு தான் முதல்ல டீயை குடிக்கணும். சரி டீயை குடிச்சிட்டு அடுத்த கட்ட வேலையை வந்து நான் பார்க்குறேன், எடிட்டிங் வேலையை பார்க்குறேன். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் எங்கேயாச்சும் வந்து ஒரு இடத்துல போய் தூங்கியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.